இந்த mini vlog பார்த்திங்கன்னா சனிக்கிழமையோட மினி விளாக்குங்க. இது வந்து என் தங்கச்சி தான் இந்த வீடியோலாம் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க காலைல 8:45க்கு எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு பிசைஞ்சாங்களாம்மா, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இதில் வீடியோவில் சொல்லணும்னு சொன்னாங்க. கேட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்காக வீடியோ எடுத்து தராங்களாம்மா. அதுக்கப்புறம் அம்மா வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா செஞ்சுருந்தாங்க. நான் ஒரு 10:30 மணிக்கு மேலே தான் வந்து எழுந்திரிச்சு வந்தேன். எழுந்திரிச்சு வந்து பார்க்கும்போது தங்கச்சி சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அவங்க வந்து பூஜை பண்ண ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படின்னா என்னை வந்து குளித்தா தான் உனக்கு சோறுன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு சோறு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என் தங்கச்சி சாமி கும்பிட்றத நான் தான் வீடியோவில் எடுத்துகிட்ருக்கிறேன். அம்மா வந்து சப்பாத்தியும் பூரியும் செஞ்சுருந்தாங்க. அப்பா வந்து சப்பாத்தி வந்து பல்லு மெல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு பூரி வந்து அப்பாவுக்காக செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சப்பாத்தி எங்களுக்காக.
அப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக மறுபடியும் வந்து தூங்க ஆரம்பிச்சாச்சுங்க. அம்மா வீட்டுக்கு போனால் தான் இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யாமல் நல்லா நிம்மதியாக தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம்.